வணக்கம் நண்பர்களே, இவர் எங்கள் பக்கத்து ஊர். அடிக்கடிக்கு மீன் எடுத்துகிட்டு வருவார் ஊருக்குள்ளே. சரி, அம்மா கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், மீன்காரர் வந்தால் மீன் வாங்குமா அப்படின்னு. சரி, உள்ளே இருந்தேன், அம்மா கூப்பிட்டாங்க.
உள்ள போய்
சரி வாங்கலான்னு வாங்குகிறோம்.
மீன் குழம்பு.
இன்றைக்கி மீன் குழம்பு
மீன் குழம்பு
மீன் குழம்பு
செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தம்மா நல்லா உயிரோடு
போவது இன்னும் கொஞ்சம் பெரிய அண்ணன் எடுத்துடா கூட.
குண்டா எத்தா குண்டா
ஒன்று போல இருக்குமா?
ம்
ஒன்று ஒன்று போல
எவ்வளோப்பா? சாப்பிட வாங்கிறதுக்கே தெரியல.
கிலோ ஆ வெயிடா,
அவங்க வெய்யா அவர் ஏற்று போடுவார். அங்கே வெய்டா நீ, அவர் ஏற்று போடுவார்.
எத்து மரவா நீ வா. நான்
வெயிப்படாது போடா.
வெய் போகிறோம். அந்த தாத்தாக்கு நூறுரூபாய் எத்தாந்து கொடு.
ஹண்ட்ரட் ருபீஸ் அத்தா,
இன்னொரு இருபத்தஞ்சி ரூபா போட்டுக்கிறா. இருபத்தஞ்சு ஆச்சு இல்லைம்மா, இருபத்தஞ்சி ரூபா போட்டுக்கிறா. இன்னும் ரெண்டு ரெ- ரெண்டு கிலோ கம்மியாக ராஜம்மா.
ஹண்ட்ரடு ஒரு டுவெண்ட்டி அத்தா பட்ட.
அதெல்லாம் ஏமாற்ற மாட்டோம்மா. இல்லைம்மா, நீ எடுத்து பாரும்மா.
ஏதோ வாங்குறேம்மா நீ என்னமோ.
ரெண்டு கிலோ
சரி சரி, நான் வாங்கிக்கிறேன்.
அது எப்போ?
ஒரு கவர் வச்சுங்கடா மனோஜ்.
டில்லி போயிட்டான் இன்னைக்கு.
ஓய் படாப்பா
என்னப்பா அண்ணா?
வா வால் வட்டிடு கத்தோ.
இதெல்லாம் மீன்.
ஓய் நான் பையில எதுனா வந்து சுத்தல
டேய்
விட்டு நின்றடே.
ஆ வை.
மீன் ஓய் இது மண்டாட்டு போறோம்.
டூண்டா
ஆ
சி அஞ்சு ஓனாத.
வா வாஸ்டடால.
என் தம்பி அண் என் தம்பி என்ன பண்றான்னு பண்ண மீன் தொட்டு மீன் தொட்டான் பாரா, அடி அடி துடீரு அந்த லாஸ்ட் அது அதான் அந்த மீன் தொட்டான் பாரு, எது என் தம்பி போய் வச்சுட்டான். டே மனோஜ் வத்தாரா?
உட்காருங்கப்பா.
இப்போ நான் வத்தட்டோம்
நீ தான் வீடியோ எடுக்கிறீல்ல, கேமராமேன் ஆகிட்டல நிற்க.
வத்தாண்டே எடுக்கிறேன். இப்போ வத்தாண்டே எடுப்போம்.
அடிக்காதடா இல்ல.
ம்.
இந்த அப்பா அப்படி போது ஆயிடு.
என்னது?
மொனா அந்த துண்டா ஏடா, அந்த துண்டா.
ஆஹா.
டெல்லிக்கு ஒரே ஜாலி தான் அந்த மீன் கூட விளையாடிக்கிட்டு.
இப்போ இப்போ எல்லாம் தரும்பா.
ம்,
நீ தட்டு மீன் தட்டு.
அப்பாடா
டே டில்லி வச்சாரா டேய். சீயா வச்சாரு. சீயா வந்துட்டான் ஆய் சொல்லு.
Hi guys. Hi guys. எங்க வீட்டுல என்னன்னா
மீன் மீன் டைம்பு மீன் டைம்பு
இதுதான் எங்கள் வீட்டு மீன் கட் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோல் இது.
மீன் டைம்பு அதான் சைஸ். இனி ஒரு புடி போட்டுடலாம் மீன் மீன் டைம்ல.
அம்மா கப்புனோ துணி
ஆ, இது இல்லைடா.
இனி இது மட்டும்தான் படுப்பா. இனி இனி இது மட்டும்தான் மீன் டைம்பு ஒரு புடி போட்டுடலாம் ஜைஸ்.
தலை வட்டிது
வாங்க ஜைஸ், இந்த அப்பா செட் பண்ணிங்கிறான்னு பாடலாம். இந்த அப்பா எப்படி செட் பண்ணி இந்த பாருங்க.
ரெக்கையை மட்டும் கத்திரிக்கோலில் கட் பண்ணுறோம்.
மீன் வந்து தட்டு மீன் மீன் மீன்
இதுக்குன்னே கத்திரிக்கோல் வச்சுருக்கோம் நாங்கள்.
அந்த மீன் வாங்குவே.
இனிதான் ஒரு புடி போட்டுடல. இனி மட்டும்தான் மீன் டைம்பே பாருங்க ஜைஸ்.
ஏ, இந்த ரெக்கையை கட் பண்ணுற வேலை மட்டும்தான் அப்பாவுக்கு.
அப்புறமா சைடு ஆயிடுச்சு தானே.
அப்புறம் ஆயா ஆயானா அம்மானா தேய்ப்பாங்க.
டில்லி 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 அப்படின்னு வச்சுடுறா. டில்லி டே டில்லி தெரியும். அந்த பையன் ஒருத்தர் மொனா வந்த நீ மொனா வந்தா ஃப்ரெண்ட்ஸு. சாப்பா
ஷிஃப்ட்டு இப்போ சேஞ்ச் பண்ணிட்டோம், மீன் கிளீனிங் ஒர்க்கு.
மாவுல பார்த்துட்டேன்.
நீங்களும் இதுமாரி அம்மா அப்பா க்ளீன் பண்ணும்போது கூட விளையாடிட்டு இருந்திருக்கீங்களா கைஸ்?
மொனா இந்த மீன் தூண்டில் வாய் தூண்டில் வாயில் மாட்டிங்குது.
ஆம்பா.
போய் அங்கே குண்டால தண்ணி பிடிச்சி வை போ. உள்ள ஆகத்து.
இதுக்கு மேலே ஏரிக்குள்ள மீன் தண்ணி வந்துட்டாவே மீன் பிரச்சனை இருக்காது. மீன் அடிக்கடிக்கு ஊருக்குள்ளே வரும் வியாபாரத்துக்கு. ஆமாம், ஏரி மீன் தான். நம்பூர் ஏரி மீனா யாருன்னு தெரில.
ஜம்ப் பண்ணு. டி போடா. தெல்லு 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 அதில் தெல்லுடா டேய்.
நாங்கள் நாங்கள் மீன் கடை வச்சோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ கஸ்டமர் தெரியுமா லைனில் நிற்பாங்க.
ரத்தம் இதுன்னு
நீ பண்ணுறதோட நான் ஈஸியாக தான் பண்ணுறேன்.
ஜல்லி மேட்ச் விட்டேனா
என்னையும் சேர்த்து தான்ப்பா சொன்னேன். நான் கட் பண்ணும்போது நானும் தான் கட் பண்ணேன்.
என்ன ஜல்லி மேட்ச் விட்டேன். இது போட்டு மீன்லாம் பாவம் அது தண்ணி பட்டு மா ஒரு மீன் தண்ணி விட்டுருமா பாவம்னு. அஞ்சு மீன் தண்ணி விட்டுரு.
தண்ணி வேணுமாமா?
ஊற்று,
எங்க விட்டு
கை மேலே ஊற்று.
ஐயோ, தண்ணி.
குடல் எடுக்குல்ல.
எடுக்கணும் அப்புறமா தான். குடல் எடுத்து தேய்ச்சா கூழ் கூழாக போயிடும்.
என்னப்பா மீன் குழம்பு இன்னைக்கு?
மீன் கண்ணா,
ம், மீன் வரவில்லை.
மீன் கண்ணு ஓடிச்சு வா.
என்ன இன்னைக்கு?
மீன் மீன் கண்ணு,
ஆஹா, மீன் இன்னைக்கு என்ன?
மீன் குழம்பு, மீன் வறுவல், இட்லி.
அண்ணா, ஒரு மீனா?
வந்து இதோ
இங்கோ
யார் எத்தனை மீன் வேணும்பா?
எனக்கா?
ம்,
எனக்கு ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பதினெட்டு.
பதினெட்டுக்குதா?
ஆ
அப்போது உனக்கு ரெண்டு
ஆ
ஒன்று.
மண் சஞ்சய் டில்லிக்கு ஒன்றா.
அண்ணா மூணா.
ஆ,
ஊற்று பட்டு.
ஹெல்ப் பண்ணுறாங்க மம்மிக்கு.
தண்ணி வேணும் சொல்லி இதுல மொண்டு ஊத்துறேன்.
ஊற்று பட்டு. ஆ போதும் இரு.
தண்ணி வேணுமா?
ம்,
ஒரு புள்ளி பார்த்துடலாம்.
ஒரு புடி போட்டுடலாமா?
அது வரல போ எனக்கு.
ஒரு முத்துதான் முட்டை முட்டை.
முட்டையா?
அந்த இந்த
அது முட்டை இல்லை, கசப்படாது.
அஸ்பா
ஆமாம்.
அசுப்பா
ம் ஊற்று ஊற்று, இதில் ஊற்று.
ம் ம் டெல்லி தான் ஹெல்ப் பண்ணுறாரு இப்போ வந்து. தண்ணி ஊற்றுறாரு வந்து டெல்லி. ஒரு புடி போட்டுடலாமா?
ஒரு புள்ளி பார்த்துடலாம்.
ம் சரி ஊற்று. ம் இரு.
மீன் குழம்பு வைக்க தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கோ. புளி ஊற வச்சிட்டாங்கோ. இது மீன் குழம்புக்கு. இது மீன் வறுவல். மசாலா போட்டு ஊற வச்சிட்டாங்கோ. அடுத்து கடாயில் போட போகிறாங்கோ.
இந்த சாட்டை நான் சுத்தலாம். சாமி எனக்கு சாப்பாடு சுத்தலாம்.
வாங்கி கைஸ், இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் கொடுக்குற பாருங்க.
பண்ணிட்டு ஆட்டோ
சரி, செம்ம டேஸ்ட், வேற லெவல். இப்போ இது டேஸ்ட் பண்ண டைம் டேஸ்ட் பண்ண லைக் போடுங்க. இதே வச்சு மீன் மாட்டினா ஆயிரத்தி டேஸ்ட்.
நண்பர்களே, மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.